இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கும் சிறப்பான யோகமான காலகட்டம். காரணம் என்ன அப்படின்னா, விருச்சிகத்துக்கு இவ்வளவு நாள் குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கார். இப்போ மறைவு ஸ்தானத்துல குரு இருந்தாலே குருவுடைய சப்போர்ட் இல்லை. ஸோ இந்த குருவோட சப்போர்ட் இல்லாததுனால நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் அந்த லெவலுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்காது. ஆனால் இந்த 2 மாதம், இந்த அக்டோபர் நவம்பர், இந்த 2 மாசத்துல நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் குரு பகவானுடைய முழு சப்போர்ட் உண்டு. காரணம் என்ன அப்படின்னா, குரு பகவான் உங்களுடைய பாக்கியஸ்தானத்துல போய் உச்சம் அடைகிறார். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது பாக்கியஸ்தானத்துல குரு இருக்கிறாரு அப்படின்னா என்ன விஷயம்னா, முன் ஜென்மத்துல நாம செஞ்ச நல்வினைகளுக்கு உண்டான நல்ல பலன்களை கொடுக்குறாருன்னு அர்த்தம். அதாவது எப்படின்னா, நம்ம கிட்ட கொஞ்சம் கையில காசு இருந்ததுன்னா என்ன பண்ணுவோம், பாக்கெட்ல வச்சுப்போம். நிறைய காசு இருந்ததுன்னா பேங்க் அக்கௌண்ட்ல ஏதாவது விற்று போட்டு வைப்போம். அதுதானே எல்லாரும் பண்றோம். அதே மாதிரி தான் நாம முன்ஜென்ம கர்ம வினைகள், நம்ம முன் ஜென்மத்துல பல பிறவிகள் எடுத்திருப்போம். அதுல பல நல்லதும் பண்ணியிருப்போம், தீயதும் பண்ணியிருப்போம். அந்த நல்லது செஞ்சதுக்குண்டான நல்ல பலன்கள், அதற்குண்டான கர்ம வினைகள்லாம் எங்க இருக்கு அப்படின்னா நம்மளுடைய பாக்கியஸ்தானத்துல எடுத்துட்டு போய் லாக் பண்ணி வச்சிருவாங்க. ஸோ அப்போ அந்த பாக்கியஸ்தானத்துல சுப கிரகங்கள் வரும்போது தான் நம்ம முன்ஜென்ம செஞ்ச நல்வினைகளுக்குண்டான பலன்களை அனுபவிக்க முடியும். ஸோ இப்போ விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்துல குரு பகவானே வர்றார். இந்த 2 மாதம் கரெக்டாக அந்த 48 நாள், இந்த 48 நாள் இங்கே எந்த முயற்சி எடுத்தாலும் சரி குரு பகவானுடைய முழு அனுகிரகம் உண்டு. ஸோ முன் ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச நல்வினைகள் உங்களை உறுதியாக காப்பாற்றும்.